ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நாகர்கோயிலில் உள்ள போத்தீஸ் கடையாங்க. அங்கே கிறிஸ்மஸ் கிட்ட நெருங்குதான் அவ்வளோ கூட்டம். கூட்டம் மட்டும் இல்லை, சாரி எல்லாம் புது புது வெரைட்டியாட்டு வந்து இறங்கிருக்கு. எல்லாமே பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. நான் சாரி செக்ஷனை மட்டும்தான் எடுத்தேன். அது பார்க்கறதுக்கே சூப்பராக கலர்ஃபுல்லாக எல்லாமே புது புது டிசைன். போன மாதம் வந்திருந்தேன். அந் போன மாதம் வந்ததில் ஒரு டிசைன் கூட இந்த மாதம் இல்லை. அவ்வளோ சேல்ஸ் ஆகிருக்கு எல்லாம். இந்த மாதம் கிறிஸ்மஸ்ஸு கூட கொஞ்சம் கலெக்ஷன் எல்லாம் நியூ நியூவாக வர சாரி அப்படின்னாக்கி போன மாதம் இருந்த சாரியோட புது டிசைன் வச்சு அழகாக வந்து இறங்கியிருக்கு. எல்லாமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. ரஃப் யூஸுக்கு போட்டியதுலேருந்து நம்ம வெளியே கட்டிய வரைக்கும் சாரி எல்லாம் புது புது கலெக்ஷனில் நல்லா இருக்குது. இந்த மக்களும் அப்படி தான் தேடி தேடி வராங்க. இன்றைக்கெல்லாம் ஸ்கூல் நாள் தான், ஆனாலும் கூட்டம் அவ்வளோ அலமோதுது. இதெல்லாம் நானூறுரூவா ஐநூறுரூவா ரஃப் யூஸுக்கு போட்டியது தான் அவ்வளோ சூப்பராக இருந்து. மக்களுக்கெல்லாம் சாரிக்கு மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். புது புது கலெக்ஷனை தான் தேடி திரியாங்க. இதெல்லாம் ஒரு நானூறு ஐநூறுரூவா தான். இந்த செக்ஷனுக்கு போனாக்கி ஃபேன்சி சாரி கலெக்ஷனும் நல்லாயிருக்கு. ஃபேன்சி சாரியில் இப்போ புது டிசைனாக கல் எல்லாம் வச்சு, ஆனால் அந்த இது கொஞ்சம் எப்படி கண்ணாடி போல் சாரி தெரியுது. இதெல்லாம் பட் ரஃப் யூஸுக்கு பிடிக்க பட்டு போல் பட்டது அழகாக இருந்து பார்க்கறதுக்கு. அந்த சந்தன கலரும் க்ரீன் கலரும் சேர்ந்து பார்க்கறதுக்கு அழகாக இருந்து. ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் பட்டு கலெக்ஷன் நல்லா இருந்து. நம்ம டெய்லி வேலைக்கு போகிறவையெல்லாம் போடியதுக்கு கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிசைன் வச்சு போட்டுட்டு போகலாம். ஆயிரம் ரூபாய்க்குள்ள திசு பட்டு, முந்தியெல்லாம் பத்தாயிரரூவா இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் திசு பட்டு, இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு கூட திசு பட்டு வந்துட்டு. அதே போல் காட்டன் சாரீ எல்லாமே இருநூறுவாயிலேருந்தே காட்டன் சாரீ இருக்குது. ஆனால் இருநூறுவாய்க்கு போட்டியதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி குறைவா நமக்கு பப்புன்னு நிற்கும். இது ஒரு ரெண்டாயிரரூவா மூவாயிரம் ரூபாய்க்கு போட்டியதெல்லாம் நமக்கு சுருக்கு எடுத்தாலும் அமுங்கினாலும் சூப்பராக இருக்கும் உடுக்கிறதுக்கெல்லாம். நம்ம உடம்பே அதுக்கு ஏற்றுக்கிட்ட போல் நல்லா சூப்பராக இருக்கும். விலை கூட கூட குறவா இரநூறுவாய்க்கெல்லாம் எடுக்கிறது வந்து நமக்கே இந்த கொஞ்சம் அரிப்பு கொடுத்த போல் இருக்கும். அதான் ரேட் விலை கூடினதுக்கும் குறவுக்கும் உள்ள வித்தியாசம். வீட்டில் எத்தனை சாரி இருந்தாலும் இந்த கடைகளுக்கெல்லாம் வந்தாக்கி ஐயோ இதை எடுத்தால் நல்லா இருக்குமோ, இது ந உடுத்தா நல்லா இருக்குமோன்னு அந்த ஆசையில் வாங்க தான் தோணுது. சரி ஒன்று தானே எடுக்கும், நானூறு ஐநூறுரூவாய்க்கு ஒன்று எடுத்துரும் அப்படின்னு எடுக்க தோணிடுது. இது இது இன்னைக்கு ஒரு சடங்கு இடம் இருக்குது, அதுக்கு போடலாம், நாளைக்கு ஒரு கல்யாண இடம் இருக்குது, அதுக்கு போடலான்னு அப்படியே ஆசை கொடுத்துருது. பெண்கள் எதுக்கு எதுக்கு செலவு பண்ணாதது அவ்வளோ தெரியாது. ஆனால் சாரி எடுக்க ரொம்ப செலவு பண்ணாவ. ஒவ்வொரு பொம்பளைகளுக்கு பீரோயை திறந்து பார்த்தாலே தெரியும், அவ்வளோ சாரி அடுக்கி அடுக்கி வச்சுருப்பாவ. மீ மீடியம் ஃபேமிலியும் அப்படி தான், ரொம்ப பெரிய ஃபேமிலியும் அப்படி தான். இந்த சாரி எடுக்கிறதுல அவ்வளோ ரூபா செலவு பண்ணியாவ. வெளியே போனால் லுக்காக போனால் தானே நல்லாயிருக்கும். நமக்கு ஹஸ்பண்டு கூட நம்ம வெளியே போகிறோம், அழகாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகழகான சாரியாக செலக்ட் பண்ணி உடுக்காவ. அதுக்கேற்ற மேட்சிங் ப்ளவுஸும் போட்டுட்டு தலை நிறைய பூவும் வச்சுட்டு போனாலே ஒரு அழகாக தான் இருக்கும். யாராவது ஒருத்தர் இந்த சாரி எங்கே எடுத்துட்டான்னு கேட்டால் போதும், அடுத்த நேரம் அந்த சாரி இன்னொரு சாரி எடுக்கணும் போல தோணும். ஏன்னா அது நல்லா இருக்குன்னு எல்லாரும் கேட்காவல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்து பார்த்து எடுக்கணும்னு க நம்ம செலக்ட் பண்ணதில் நேரம் ஆகும். இன்னொன்று காட்டுங்க, இது இது போதும், இன்னொரு சாரி காட்டுங்க அப்படின்னு அவர் சாரி எடுத்து போட்டவர் அவ்வளோ டார்ச்சர் கொடுப்போம் நம்மெல்லாம். இந்த ப்ளவுஸ் எல்லாம் மேட்சிங் ப்ளவுஸ் எல்லாம் எத்தனை கலர் கலராக வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. நம்ம எந்த சாரி எடுத்தாலும் அந்த சாரிக்கு மேட்சாக கரெக்டாக நம்ம ஒரு கலர் எல்லோ நினச்சிட்டு போவோம், அங்கே எல்லோயிலேயே ஒரு பத்து இருபது கலர் இருக்கும். அதில் நமக்கு ஏதாவது ஒரு கலர் தான் செட் ஆகும். இந்த டிசைனிங் ப்ளவுஸை பாருங்களேன், என்ன அழகாக இருக்குது. இதுவெல்லாம் வாங்கி தைக்க டெய்லர் தைக்கவியலுக்கு இதில் வந்து செக்ஷன் நல்லாயிருக்கும். வாங்கி தைக்கிறதுக்கு பார்த்தாலே நல்லாயிருக்கு.